ठीक आप सभी का एनडीए की प्रेस वार्ता में स्वागत है उंगल अनेवरियम इन द एनडीए कूटनीयन विडावirkु अभिनंदन வரவேற்கிறேன் सबसे पहले मैं तमिलनाडु की जनता और पूरे देश को पंगुनी उम का बहुत बहुत शुभकामनाएं देता हूं मुद अलग्रे आज एक और अच्छा समाचार लेने के लिए आप सबको यहां निमंत्रित किया है आज ईआईडीएम के और भारतीय जनता पार्टी के नेताओं ने

அஇஅதிமுகவின் தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் அடுத்து வரப்போகிற ஒரு தேர்தலை இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் இச்சுனாவ் ராஷ்டிரிய ஸ்தர்பர் நரேந்திர மோடிஜிக்கு நேத்திருவே ஒரு ராஜ்யஸ்தர்பர் ஏஐடிஎம் கே கே நேதா केड़ा पार्टी जी के नेतृत्व तो में लड़ा जाएगा इन तेरल देशी अलविल तेर मोड़ी अवर खलीन सीरिया तले में इलम तमिलनाडु आई आतिमिक वाबिन तले बर तेर एड़ा पार्टी अवर खलीन तले में इलम नडे बरे रख रहे थे एक प्रकार से 1998 से एआईडीएम के एनडीए गठबंधन का हिस्सा है और लंबे समय तक மோடிஜி ஒரு மகான் ஜெயலலிதாஜி ராஷ்டிரிய ராஜ்நீதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் நம்ம அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை தொடர்ந்து அமைத்து வருகிறது இது ஒரு இயல்பான கூட்டணி அவங்க மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் அவர்கள் காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களில் இந்த இந்த கூட்டணி போட்டியிட்டு இருக்கிறது और एक समय पर बीजेपी ए आई डी एम के अलायंस ने उनचालीस में से त्रीस लोकसभा सीट जनरल इलेक्शन में जीती थी तमिलनाट लरमती मुफद कोटनी बेच बेचे कर मुझे पूरा विश्वास है कि आने वाले दिनों में जो चुनाव होने वाला है ஜல் இசன் பிரச்சி சார் வரப்போகிற தேர்தல் முழு நம்பிக்கை இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவின் இந்த என் கூட்டணி மிக பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்க போகிறது அபி சாரி கை பாத்தே கணிங் मगर मुझे लगता है आप सवाल पूछ ही लोगे तब मैं सेशन को क्वेश्चन आंसर के लिए ओपन करता हूँ நீங்க நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறது அதற்கு முன்னாடி நீங்க எல்லாம் ரொம்ப ஆவலா இருப்பீங்க நிறைய கேள்விகளை கேட்க வேண்டும் என்று உங்க கேள்விகளோட தொடங்குகிறோம் அதிலேயே எங்க பதில்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும் அதிமுக ஒரு பாஜக எடப்பாடிஜி நேதத்துவ நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்க போகிறோம் அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெற போகிறது திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெற போகிறது एक एक कर कर पूछे भाई वो वोरा के लिए व्यक्ति पूछो ना तो सर वॉट आर दर अगर जीतेंगे तो भाजपा के जो एमएलए ना मंत्री बनेंगे क्या पूछ रहे वो हम जीतने के बाद तय करेंगे मैं कोई कंफ्यूजन छोड़ना नहीं चाहता डीएम के लिए हम एड़ा पार्टी जी के नेतृत्व में चुनाव लड़ेंगे சார் ஒன் ஆர் த டிமேண்ட்ஸ் வெற்றி பெற்ற பிறகு அதற்கான பதிலை சொல்லுகிறோம் இப்ப வந்து நாங்கள் திமுகவுடைய எந்த விதமான இந்த மாதிரி குழப்பத்துக்கும் ஆளாக்க விரும்பவில்லை அதனால ரொம்ப தெளிவா சொல்றோம் திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது வெற்றிக்கு பிறகு முடிவு செய்யப்படும் சார் எக்ஸாக சார் சார் ஒட் ஆஃப் த டிமாண்ட்ஸ் தட் ஏடிஎம்கே கேட் அலையன்ஸ் வித் பிஜேபி தட் என்டிஏ டிமாண்ட் கேட் கீஸ்கா வைக்கவில்லை இது இயல்பான இயற்கையான கூட்டணி அரேசரென்ஸ் ஆகாந்த் வில் கிவ் चांस और हम सुनेंगे सोलंग ना नहीं सोल सर व्हाट अबाउट ओ पनीर सेल्वम एंड टीटीवी विदिनागरन आर दे आल्सो पार्ट ऑफ द एनडीए और यू वांटेड अ यूनाइटेड एआईएडीएम के सर एआईएडीएम के के इंटरनल अफेयर्स में हमारा कोई इंटरफेरेंस नहीं होगा जहां तक एनडीए के साथी दलों का सवाल है एआईएडीएम के और बीजेपी का तमिलनाडु यूनिट बैठकर तय करेगा आतिमुकाविन தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிட போவதில்லை மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில நாங்க எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம் ஒரு ஒருத்தர் மாத்தி மாத்தி கேக்குறேன் நீங்க கேட்டீங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எந்திரிச்சிருந்து சொல்லுங்க ஏஐடிஎம்கே கா என்டிஏ மே ஆனா உயோகிஎம் இந்த கூட்டணியில் அதிமுக வருவது அவர்களுக்கும் அதிமுக வருவதும் இருவருக்குமே இருவருக்குமே பலனளிக்க கூடியது பின்னாடி சொல்லுங்க சார் சொல்லுங்க எந்திர மேடம் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நீங்க கூட்டணியில இருந்து இப்ப வேற வேற ஒரு விடயம் போறீங்க டீலிமிட்டேஷன் போறீங்க கூட்டணி பத்தி கொள்கைகள் முடிங்க அண்ணா இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க தயவு செஞ்சு கேள்வி கேட்கிறவங்க எந்திரிச்சு நின்று கை தூக்குங்க ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுத்து உங்களுக்கு ஒரு தரம் வந்திருக்கிறாங்க ஒரு ஒருத்தர் உட்காருங்கண்ணா ஒரு ஒருத்தர எந்திரிச்சு நெல்லுங்க அவங்க போடுவாங்க பேசாதீங்க நெல்லு சொல்லுங்க सीटों की संख्या और सरकार बनाने के बाद मिनिस्ट्री का बंटवारा दोनों यूनिट हमारे साथियों के साथ बैठकर बाद में तय करेंगे यार यार के इतना नहीं तक देटे बेटे आज पंगर